சாலையோரத்தில் இருக்கிற ஒரு மர்மமான பேக், உள்ளே இருந்தது என்ன? இரவு எட்டு மணி இருக்கும். சென்னையில் ஒரு பக்கத்து தெருவில் போலீஸ் ஒரு காலியான ஆட்டோவை பார்க்குறாங்க. ஆட்டோக்குள்ளே ஒரு கருப்பு பேக் இருக்குது. சந்தேகம் அடைகிற போலீஸார் அந்த பேக்கை திறந்து பார்க்குறாங்க. அதில் ஒரு காலேஜ் பெண்ணோட ஐடி கார்டு இருக்குது. அடுத்த நிமிஷமே அருகில் உள்ள குப்பைத்தொட்டியிலிருந்து ஒரு பெண்ணோடைய கைபேசி எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரேஸ்லெட், ரத்தம் கரை படிந்த ஒரு பிரேஸ்லெட் கிடைக்குது. சிசிடிவியை பார்க்கும்போது அந்த மாணவி மாலையில் அதே ஆட்டோவில் தான் ஏறுறாங்க. அதன் பிறகு அவள் எங்கே போனான்னு தெரியல. ஆட்டோ ஓட்டுநரும் காணாமலே இருக்காரு. இப்போ வரைக்கும் போலீஸார் தேடி தான் வராங்க. மாணவி நிலை என்ன? மர்மம்.